பேன் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். நாலு ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்பூனில் நாலு ஸ்பூன் மல்லி, அதே ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் கருப்பு எள்ளு. நான் வந்து கருப்பு எள்ளு சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதில் வெள்ளை எள்ளு கூட சேர்த்துக்கலாம். மிளகு ஒன்றரை ஸ்பூன், அடுத்து வெந்தயம் கால் ஸ்பூன், வரமிளகாய் நாலு, கடலைப்பருப்பு ஒன்றரை ஸ்பூன். இப்போ இதை வறுத்து எடுத்துக்கலாம். அந்த எள்ளும் இந்த கடுகும் பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சு வரும். அதே சமயம் கடலைப்பருப்பும் பார்த்திங்கன்னா நல்லா வறுந்துடும். எல்லாம் வறுக்கிறப்போ கரெக்டாக வந்துடும். அதனால் எல்லாத்தையும் ஒட்டுக்கு போட்டே நம்ம வறுத்துக்கலாம். நல்லா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு பொறுமையாக வருங்க. அப்போ தான் கருகி போகாமல் வறுக்கும். பாருங்கள், பருப்பு அப்புறமா பருப்பு வெந்தயம் எல்லாமே நல்லா பொன்னிறம் ஆயிருச்சு. அதே போல் பார்த்திங்கன்னா எள்ளும் கடுகும் பார்த்திங்கன்னா நல்லா படபடன்னு வெடிச்சு நல்லா வறுத்தாச்சு பொன்னிறத்துக்கு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். வறுத்தாச்சு. இதை ஆற வச்சுட்டு நல்லா ஆற வச்சுட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். மசாலா வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா மிக்சி ஜார் வந்து ஈரம் இல்லாமல் இருக்கணும். ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம் இல்லையா, அதனால கெட்டு போகாமல் இருக்கும். அதனால் ஈரமே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி மிக்சி ஜாரை நீட்டாக கழுவி காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை பவுட்ரு பண்ணிடலாம். பவுட்ரு வந்து அரைச்சாச்சு. இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அப்போ தான் வந்து ஆற வச்சுட்டு நமக்கு ஸ்டோர் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். சூடாக அப்படியே இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சதுனால என்ன ஆகும்னா நல்லா சூடாக இருக்கும் இந்த பவுடர். அதனால் நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம ஸ்டோர் பண்ணணும். நம்ம இன்றைக்கி பண்ணியிருக்க இந்த Puliyodharai பவுடர் வந்து ஒரு அஞ்சு டைம் கூட நம்ம சாதம் தாளிக்கலாம். நாலு பேர்லேருந்து அஞ்சு பேர் சாப்பிடக்கூடிய ஃபேமிலிக்கு ஒரு நாலு தடவை தாளிக்கலாம். இதே சின்ன ஃபேமிலி இல்லை டிஃபன் பாக்ஸ் இல்லைன்னா லஞ்சுக்கெல்லாம் கொடுத்து அனுப்புறதுக்கு நீங்கள் வந்து சாதம் தாளிக்கிறீங்க அப்படின்னா இது ஒரு மாதத்துக்கு கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஏன்னா புளி சாதம் வந்து நம்ம அடிக்கடி பொழுதண்ணு டெய்லியுமே செய்ய மாட்டோம்ல, வாரத்தில் ஒரு நாள் எப்பயோ தான் செய்வோம். அதனால் இந்த மாதிரி அவசரத்துக்கு இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் வந்து அப்பப்போ எடுத்து ஒரு ஸ்பூனோ அரை ஸ்பூனோ போட்டு நீங்கள் சாதம் தாளித்து கொடுத்து விட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இது நல்லா வந்து ஆறி வரட்டும். அதுங்குள்ளேயும் நம்ம இந்த சா இந்த பொடியில் எப்படி சாதம் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு நான் முன்னாடியே சாதம் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், சாதம் வந்து உதிரி உதிரியாக வேக வச்சு எடுத்திருக்கேன். நம்ம வந்து எப்பயுமே வெரைட்டி ரைஸ்க்கு வந்து சாதம் வந்து அப்படியே உதிரி உதிரியாக இருக்கணும். அப்போ தான் நம்ம தாளித்து எடுக்கிறப்போ அருமையாக இருக்கும், ஒன்று ஒன்று ஒட்டாமல் இருக்கும். அதனால் உதிரி உதிரியாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு ரைஸ் வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம இந்த பவுட்ரு வச்சு எப்படி சாதம் தாளிக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். புளியோதரைக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றி தாளித்தா நல்லாயிருக்கும் இல்லையா, அதனால தான். எண்ணெய் நல்லா காஞ்சதுமே கடுகுளுந்து, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒன்றரை ஸ்பூன் வேர்க்கடலை. கடுகு பொரிஞ்சு இந்த கடலைப்பருப்புலாம் கலர் மாறுறதுக்கு வந்து டைம் வந்து கரெக்டாக இருக்கும். அதனால எல்லாம் ஒன்றாவே சேர்த்துட்டேன். இப்போ இதெல்லாம் பொன்னிறமாக வரட்டும். வேர்க்கடலை கடலைப்பருப்பு எல்லாம் நல்லா பொன்னிறமாக வந்து கடுகும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் ரெண்டு வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, அடுத்து மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, அதுதான் ரொம்ப நல்ல மணமாக இருக்கும். அதனால் பெருங்காயத்தூள் மறக்காமல் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா நம்ம பவுட்ரு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பவுடரை ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துடலாம். ஒன்று ரெண்டு, இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதையும் கலந்து விட்டுருவோம். நல்லா கலந்தாச்சு, அவ்வளோதான். இந்த மசால் போட்டு நல்லா கலந்ததுக்கப்புறமா எலுமிச்சை அளவுக்கு புளி எடுத்து கரைச்சிருக்கேன், அதை சேர்த்துடலாம். அடுத்து தேவையான உப்பு. நம்ம ரைஸில் வந்து உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். இருந்தாலும் இப்போ இந்த புளி காய்ச்சலுக்கும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணும். அப்போ தான் நம்ம கிளறி வர்றப்போ ரெண்டுக்கும் சரியாக இருக்கும். இப்போ இது நல்லா கலந்தாச்சு பாருங்கள். இது நல்லா கொதித்து வெந்து வற்றி நல்லா எண்ணெயும் அந்த மசாலாவும் தனித்தனியாக பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் இது கொதித்து வேகட்டும். பாருங்கள், நல்லா எண்ணெய் தனியாக அந்த மசாலா தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு பார்த்தீங்களா. அவ்வளோதான். அதிகமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கிளறிக்கலாம். இப்போ நான் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டேன். நம்ம வந்து ச கரெக்டாக நாலு பேர் அந்த நம்ம செஞ்சு வச்சுருக்க சாப்பாடுக்கு இது வந்து கரெக்டாக இருக்கும். அதனால் நான் தனியாக எடுத்து வச்சுக்கல. உங்களுக்கு நிறையா இருக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் சாதம் போட்டு கிளறிக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இப்போ சாதத்தை இதில் போட்டுக்கலாம். இது போல் சாதம் போட்டதுக்கப்புறமா அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம கிளறி விடணும். உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி கிளறப்பவே நமக்கு தெரிஞ்சிடும் உப்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அப்போ கொஞ்சம் உப்பு வந்து கொஞ்சம் மேலே தூவிட்டு அதுக்கப்புறமா நம்ம கிளறி விட்டுக்கலாம். அவ்வளவுதான், அருமையான puli sadam ரெடி ஆயிருச்சு. இதே மெத்தடில் நீங்கள் பவுட்ரு செஞ்சு ஒரு மாதம் வரைக்குமே நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் பவுட்ரு எடுத்து நீங்கள் வந்து ரைஸ் பண்ணிக்கலாம். ஏன் நாங்கள் அப்போயே உடனேக்கு உடனே நாங்கள் பவுட்ரு பண்ணி நாங்கள் வந்து சாதம் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிப்பீங்க. டக்குன்னு நம்ம ஒரு சாதம் செய்யணும் அப்படின்னா மசாலா வறுத்துட்டு இருக்க மாட்டோம், பவுட்ரு பண்ணிகிட்டு இருக்க மாட்டோம் இல்லையா? வேறு ஏதாவது ஈஸியான மெத்தட் இருக்கா அப்படின்னு தான் நம்ம தேடுவோம். அதனால இந்த மாதிரி நீங்கள் ஈஸியான பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி புளியை கரைச்சி தாளித்து விட்டு இந்த பவுடரை போட்டிங்கன்னா puli sadam ஒரு அஞ்சே நிமிஷமோ பத்தே நிமிஷத்தில் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இதே போல் புளி சாதத்துக்கு பவுட்ரு பண்ணி வச்சுட்டு நீங்கள் சாதமும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.